அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல தேடப்படும் குற்றவாளியான அந்த சார், யார் அந்த சார்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சாரியை இன்னும் கண்டுபிடிக்கல. அதுக்குள்ள திமுக கொடி வச்ச கார்ல இங்க பெண்களை ஒரு சில குண்டர்கள் சேஸ் பண்ணிருக்கானுங்க சேஸ் பண்ணிருக்கானுங்க எங்க தெரியுங்களா? வேற எங்கேயும் இல்ல, தமிழகத்தின் தலைநகரான சென்னையில. சென்னையில தான் இப்ப ஏற்பட்ட பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. இவங்களுக்கு எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா? ஒரு கட்சி கொடிய வெளிப்படையா காட்டி அந்த பெண்களை ஃபாலோ பண்றானுங்க. எப்படி இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஆன்லைன் கூலிப்படைகள் பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றம் சாட்டினானுங்களோ அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி இந்த விவகாரத்திலையும் பாதிக்கப்பட்ட பெண்களை தான் கை காட்டுறானுங்க, அவங்கள டார்கெட் பண்ணி அடிக்கிறானுங்க. இது பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக சென்னை பத்திரிகையாளர்கள் சங்கத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகையாளருடைய செல்போன்ஸை காவல்துறை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இது குறித்து டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் பேசின விஷயத்தெல்லாம் நாம நேற்று பார்த்திருந்தோம். இப்போ இந்த விவகாரத்துல ஒரு அப்டேட் ஒண்ணு வந்திருக்கு. உண்மையாலே அது பார்க்கறதுக்கு செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவ யார் யார் கூட எல்லாம் பேசியிருக்கான், யார் யார் கூட எவ்வளவு நேரம் பேசியிருக்கான், அந்த ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸும் என்கிட்ட இருக்கு. காவல்துறையில இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவ யார் யார் கூட எல்லாம் பேசியிருக்கா அப்படிங்கிறத காவல்துறையை வெளியிடணும். அப்படி காவல்துறை வெளியிடலைன்னா நான் அதை வெளியிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையா ஒரு சவால் ஒண்ணு வச்சிருக்காரு. இந்த ட்விஸ்டை பெருசா யாரும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு கட்சியுடைய மாநில தலைவரா இருக்காரு, எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் தான். இருந்தாலும் அவருக்கு இந்த மாதிரியான விஷயங்களை யார் பெருசா ஹெல்ப் பண்ணுவா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. பட் அண்ணாமலை அவர்கள் பழைய மாதிரி இப்போ சாட்டிய சுழட்ட ஆரம்பிச்சிருக்காரு. எக்ஸ் ஐபிஎஸ்ஆ இருந்தாலும் அவரு ஐபிஎஸ், போலீஸ்கார புத்தி எப்பவுமே அவரை விட்டு போகாது. இந்த ஞானசேகரன் விவகாரம் ஆரம்பிச்சதுல இருந்தே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அதுல பயங்கர போக்கஸா இருந்திருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்களை அவர் கேதர் பண்ணி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவன் யார் யார் கூட எல்லாம் பேசியிருக்கான், இத மாதிரியான விஷயத்த அவன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா யார் கூட எல்லாம் பேசியிருக்கான் அப்படின்ற ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸும் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதையெல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன்.
அண்ணாமலை அவர்கள் என்னதான் ஒரு கட்சியுடைய மாநில தலைவரா இருந்தாலும் அவரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்திருக்காரு. அவரு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷம் அவரு அந்த சர்வீஸ்லயும் இருந்திருக்காரு. ஸோ அந்த யோசிக்கிற புத்தி, சிந்திக்கிற திறன்லாம் அவ்வளவு சீக்கிரமா விட்டு போயிடுங்களா? இத மாதிரியான விவகாரங்கள் வரும்பொழுது இதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்றத அந்த நூல் பிடிச்சி போற வேலையை அண்ணாமலர்கள் பார்க்க மாட்டாருன்னு நினைச்சிட்டாங்க போல. ஆனா அண்ணாமலர்கள் பயங்கரமான வேலை எல்லாம் பார்த்து வச்சிருக்காரு. ஒரு வருஷம் அந்த ஞானசேகரன் யார் யார் கூட எல்லாம் பேசி வச்சிருக்கா அப்படின்ற ஒட்டுமொத்த கால் டீடைல்ஸும் அண்ணாமலர்கள் எடுத்து வச்சிருக்காரு. பார்ப்போம் காவல்துறை அந்த டீடைல்ஸை வெளியிடுறாங்களான்னு பார்ப்போம். காவல்துறை வெளியிடலான்னா நானே அந்த டீடைல்ஸை வெளியிடுவேன், யார் அந்த சார் அப்படிங்கிறத நானே சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. பார்ப்போம் இந்த விவகாரம் என்னவா ஆக போகுதுன்றத பார்ப்போம். அடுத்ததாக சென்னையில சில பெண்களை திமுக கொடி வச்சிருக்கக்கூடிய கார்ல சேஸ் பண்ணி போன அந்த பயங்கரமான சம்பவம் இருக்கு இல்லையா, அது பற்றி பார்க்கலாம். சென்னையில ஈசிஆர் ரோட்ல ஒரு ஒரு மணி இருக்கும். அந்த நேரத்துல ஒரு மூணு பெண்கள் மூணு பெண்கள் அவங்களுடைய ஒரு சின்ன பெண் குழந்தை, அதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினர் ஒரு ரெண்டு பேரு அந்த கார்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ முட்டுக்காடு கிட்ட திமுகவுடைய கட்சி கொடி இருக்கக்கூடிய கார்ல, சஃபாரி கார்ல ஒரு சில குண்டர்கள் அந்த காரை சேஸ் பண்ணி வந்திருக்கானுங்க. அவனுங்க பார்க்கும் போதே தெரியுது நல்ல போதையில தான் இருக்காங்கன்னு. அந்த ஃபேமிலியா போற கார் நடுவுல நிக்குது, முன்னாடி அந்த சஃபாரி ஒயிட் கலர் கார் இருக்கு இல்லையா, திமுக கொடி வச்ச அந்த கார், அந்த கார்ல வந்து ரோட்ல குறுக்கால நிறுத்துறானுங்க. இந்த ஃபேமிலியா இருக்கக்கூடிய காருக்கு பின்னாடி தார் சொல்லிட்டு ஒரு கார் இருக்கு இல்லையா, ஜீப் மாதிரி இருக்குமே, அந்த கார்ல பிளாக் பண்றாங்க. அதாவது முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் ரிவர்ஸ் போக முடியாதுன்ற மாதிரி அந்த ஃபேமிலியா இருக்கக்கூடிய அந்த காரை பிளாக் பண்றானுங்க. ஃபேமிலியா போற அந்த கார்ல பெண்கள் இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த குண்டர்கள் இத மாதிரிலாம் பண்ணியிருக்கானுங்க. காரை நிறுத்தினதுக்கு அப்புறமா ஒருத்தன் அந்த கார்ல இருந்து ஓடி வரான், திபு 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 திபுன்னு ஓடி வரான். அந்த கார்ல இருந்து பெண்கள் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காரை தட்டுறானுங்க, அடிக்கிறானுங்க, சத்தம் போட்டு கத்துறானுங்க. இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த காலகட்டத்துல பெண்களுக்கு நைட் டைம்ல பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா டிஜிட்டல் யுகம் இப்போ எல்லார் கையிலுமே எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் வந்துருச்சு. இந்த நேரத்திலையும் பெண்களுக்கு இரவு நேரத்துல பாதுகாப்பே இல்லை. அதுவும் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லை. அந்த ரோட்ல சிசிடிவி கேமராஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காருக்குள்ள இருக்கக்கூடியவர்களும் போன்ல எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சும் திமுக கொடி இருக்கக்கூடிய அந்த கார்ல இருந்தவனுங்க என்னென்னலாம் பண்றானுங்க பாத்தீங்களா? நாங்க போலீஸ்க்கு கால் பண்ணிருக்கோம், அவங்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவனுங்க கலைஞ்சு போயிருக்கானுங்க. அந்த கார்ல இருந்த பெண்களுக்கு உயிர் பயத்தையே காட்டியிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம அவனுங்க அந்த பெண்களை ஃபாலோ பண்ணி வீட்டு வரைக்கும் போயிருக்காங்களாமா. அது எந்த அளவு உண்மைன்னு நமக்கு தெரியல. சென்னையில மட்டும் இல்லாம பல இடங்கள்ல இது மாதிரிதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியான கொடுமைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப நடந்த அசம்பிளி மீட்டிங்ல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு, பெண்களுக்கு எதிரான வன்முறை குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கிடைக்கப்படும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பெண்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஜெயிலும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த தண்டனைகளை நாங்க அதிகப்படுத்திருக்கோம், கடுமைப்படுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு நம்முடைய முதலமைச்சர். அப்படி அந்த சட்டப்பேரவையில பேசி முழுசா ரெண்டு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள திமுக கொடி வச்ச அந்த கார்ல இருக்கிறவனுங்க இந்த பெண்களை இந்த அளவு சேஸ் பண்ணியிருக்கானுங்க. பெண்களை ஃபாலோ பண்ணா, தவறான எண்ணத்தோட ஃபாலோ பண்ணா கடுமையான தண்டனைன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் இது மாதிரி பண்ணிருக்கானுங்கன்னா இவனுங்களுக்கு அந்த தைரியம் எங்கிருந்து வருது? இதுல கேவலமான விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த வீடியோல திமுக கொடி தெளிவா தெரியுது இல்லையா? திமுக கொடி இருக்கக்கூடிய கார்ல இருந்தவனுங்க இது மாதிரியான விஷயத்த பண்ணிருக்கானுங்கன்னா கண்டிப்பா இது திமுக அரசுக்கு எதிராக போய் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவனுங்க எல்லாருமே இந்த ஆன்லைன் கூலிப்படைகள் இவனுங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி இதுல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எதிரான ஒரு நெரட்டிவை செட் பண்ணானுங்க. அதுவும் எப்படி தெரியுங்களா? காவல்துறையே இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, சோ அந்த பெண்கள் மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி இவனுங்களே இல்லாத பொல்லாத பொய்களை பேச ஆரம்பிச்சுட்டானுங்க. இந்த ஆன்லைன் கூலிப்படைகள் என்ன விஷயத்த சொன்னானுங்களோ அதே தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்களும் செய்திகளா போட்டிருக்கானுங்க. இவனுங்க மறுபடியும் மறுபடியும் எப்படி தங்களை தற்கூரிகள்னு நிரூபிக்கிறானுங்க பாத்தீங்களா? அந்த ஏரியா முழுவதும் சிசிடிவி கேமராஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ள இருந்தவங்களும் வீடியோ எடுத்திருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் அந்த பொறுக்கிகள் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, அந்த பெண்கள் மேலதான் தப்புன்னு எவ்வளவு கேவலமான பொய்ய நெரட்டிவா செட் பண்ணானுங்க தெரியுங்களா? ஏன்டா கொடூர குரங்குகளா, நீங்க இது மாதிரி போலியான செய்திகளை ஸ்ப்ரெட் பண்றீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கிட்ட யாராச்சும் கால் பண்ணி என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு யாரும் விசாரிக்க மாட்டாங்களா? அந்த நேரத்துல என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையான சம்பவம் வெளியே வராதா? இந்த ஆன்லைன் கூலிப்படைகள் இதே மாதிரிதான் ஞானசேகரன் விவகாரத்தையும் பண்ணானுங்க. திமுகவுக்கு ஒண்ணுன்னா இந்த யூடியூப் ரூடர்ஸ் மைனர் குஞ்சுமணி போன்ற கொடூர குரங்குகள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பானுங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டானுங்க. அவனுங்க இந்த விஷயத்தை எப்படி முட்டு கொடுக்குற மாதிரி பேசியிருக்கானுங்கன்றத பாருங்களேன். இரண்டு காரும் ஒருவர் ஒருவர் முந்த முற்படும் பொழுது இடித்துவிட்டு நிற்காமல் வந்த காரை துரத்தி வந்து முன் சென்ற இடித்த காரை நோக்கி இடிபட்ட காரில் உள்ள நபர் துரத்தி ஓடி வருகிறார். ஆஹா, எப்படிலாம் ஓட்டுறானுங்க பாருங்க. இடித்த காரின் பின்பகுதியில் எல் போர்டு ஒட்டப்பட்டிருப்பதை வீடியோவில் நீங்களே காணலாம். இறுதியில் இடித்த காரில் உள்ளவர்களும் இடிப்பட்ட காரில் உள்ளவர்களும் பேசி சமரசம் செய்து கொண்டு சென்றுள்ளனர். இதை மறுநாள் புகாராகவும் கொடுத்துள்ளனர். That's all your honour. வதந்தியை பரப்பாமல் மூடிக்கொண்டு வேலையை பார்க்கவும்.
அது சரிடா அறிவாலய கொத்தடிமை யூடியூப் புரூட்டஸ் மைனர் குஞ்சுமணி, அவனுங்க மேலே எந்த தப்பு இல்லை, அவனுங்க உத்தம சீலர்கள் யோகியவான்கள்னா ஏன்டா ஓடி ஒளிஞ்சிருக்கானுங்க? அவனுங்களை பிடிக்கிறதுக்கு ஏன்டா ரெண்டு தனிப்படையை தமிழக காவல்துறை அமைச்சருக்கு? இதுக்கு பதில் சொல்கிறா, இதுக்கு பதில் சொல்லு.
சென்னையில தமிழகத்தின் தலைநகர்ல பெண்களுக்கு எதிரான இது மாதிரியான வன்முறை நடந்திருக்கு. இவனுங்கள மாதிரியான ஆன்லைன் கூலிப்படைகள் எப்படிலாம் முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறானுங்க பாத்தீங்களா? இவனுங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இது மாதிரி நடந்தாலும் இப்படிதான் முட்டு கொடுப்பானுங்க போல. அந்த பெண்கள் தான் தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த திமுகவின் ஆன்லைன் கூலிப்படைகள் ஒரு நெரட்டிவை செட் பண்ணானுங்க இல்லையா? அதை உடைக்கிற மாதிரி பாலிமர்காரன் என்ன பண்ணிருக்கான், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கே கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டிருக்கான். அந்த நேரத்துல அவங்க தெளிவான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதை நீங்களும் கொஞ்சம் கேளுங்க.
விஷயமும் நாங்கள் போலீஸ் கிட்ட சொல்லிட்டோம். போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க மத்த இதெல்லாத்தையும் போலீஸ் கிட்ட டைரக்ட்.
இல்லை மேடம், போலீஸ் தரப்பு தான் நீங்க கார் இடிச்சதுனால தான் இந்த பிரச்சனையே வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறோம்.
இந்த இளைஞர்களை திமுகவுடைய கொடி வச்சிருக்கக்கூடிய அந்த கார் வச்சிருந்த இளைஞர்கள், அதுல பயணிச்ச இளைஞர்கள், இந்த பெண்களை சேஸ் பண்ண அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பிடிக்கிறதுக்காக ரெண்டு தனிப்படையை அமைச்சிருக்காங்க. அந்த காரை வச்சு அவனுங்க யாரு, எங்க இருக்கானுங்க, அவங்க பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத நம்மளால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். பட் அதுக்கும் ஒரு விளக்கத்தை இவங்க தராங்க. அந்த கார் வந்து பல பேர்கிட்ட கைமாறி கைமாறி வந்திருக்காமா, அதனால கடைசியா இந்த காரை யார் வச்சிருந்தாங்க அப்படின்றத எங்களால கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் நாளாகும் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்பேற்பட்ட ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க பாருங்களேன். இதே மாதிரிதான் இந்த ஞானசேகரன் விவகாரத்திலையும் சொன்னாங்க. ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவன் தான், திமுக உடைய முக்கியமான தலைவர்கள் கூட அவன் இருந்திருக்கான், அவங்க கூட பிரச்சாரத்துக்கும் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பல போட்டோஸ்கள் வீடியோஸ்கள் வந்ததுக்கு அப்புறமாவும் அவன் திமுக காரன் கிடையாது, திமுக காரன் கிடையாதுன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா திமுகவுடைய மூத்த தலைவர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள், அவரு தான், ஆமா கரெக்ட், அவரு தான் சொல்லியிருந்தாரு, அவன் திமுக காரன் தான், அங்க கட்சிக்குள்ள முடிவு பண்ணி அவனை நீக்கலாமா வேணாமான்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. சட்டப்பேரவையில நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாரு, அவன் திமுக நிர்வாகிலாம் கிடையாது, அவன் திமுகக்குள்ள இல்லவே இல்லை, அவன் திமுகவுடைய அனுதாபி, திமுகவின் அனுதாபி அப்படின்ற மாதிரி முதல்வர் ஸ்டாலினே சொல்லியிருந்தாரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலையும் இதே மாதிரிதான் பண்ணாங்க, ஒரு ஃபேக்கான நெரட்டிவை செட் பண்ணாங்க. இந்த விவகாரத்திலையும் அதே மாதிரிதான் பண்றானுங்க. என்ன சொல்றதுனே தெரியலங்க. இந்த இடத்துல எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. நம்முடைய யூடியூப் மைனர் குஞ்சுமணி சொல்லியிருந்தா இல்லையா, அந்த கார்ல எல் போர்டு போட்டிருக்கிறீட்டு, கரெக்டு தான். அந்த எல் போர்டுலயே பேபி இன் கார் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்காங்கல்ல. இது மாதிரி உண்மையாலேயே அவங்க உங்க காரை இடிச்சிருந்தாங்கன்னா அந்த நம்பர் பிளேட்டை நோட் பண்ணி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, அதுக்கப்புறமா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிருக்கலாமே. இது மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம அந்த கார்ல பெண்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவனுங்க குடு குடு குடுன்னு ஓடி போயிருக்கானுங்க. ரெண்டு காரை வச்சு அந்த காரை பிளாக் பண்ணிருக்கானுங்க. இத மாதிரிலாம் பண்ணா அவனுங்க மேல வழக்கு போடாம தூக்கி கொஞ்சுவாங்களா? இவ்வளவு மோசமான விஷயம் நடந்திருக்கு, அது எப்படிடா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இப்படி முரட்டுத்தனமா முட்டு தரீங்க? தமிழகத்தின் தலைநகர் சென்னையில இது மாதிரி கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திமுகவுடைய கொடி வைரலான அந்த வீடியோல தெளிவா தெரியுது. திமுக கொடியவோ இல்லைன்னா திமுக பேரையோ நாம இதுல இன்வால்வ் பண்ணோம்னா நமக்கு வர வேண்டிய அந்த காசெல்லாம் வராது, நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எதுவும் கொடுக்க மாட்டாங்கன்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் எப்படி தெரியுமா இந்த செய்தியை போட்டிருக்காங்க. ஒருத்தன் கூட திமுகன்ற வார்த்தையில சேர்த்துக்கவே இல்லை. திமுக கொடி இருக்கு பாருங்க, அதுவும் இவனுங்க சேர்த்துக்கவே இல்லை. இதுவே பாஜக கொடியோ இல்லைன்னா மற்ற கட்சியுடைய கொடி இருந்ததுன்னா போட்டுருவானுங்கல்ல, நேரடியாக அண்ணாமலைக்கே இதுல தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி போடுவானுங்கல்ல. ஆனா இதுல திமுகவுடைய கொடி இருக்கு அப்படிங்கறதுனால தமிழகத்துல இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல திமுக அப்படின்ற ஒரு வார்த்தையை இவங்க சேர்த்துக்கவே இல்லை. இந்த செய்தியானது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு.
ஆனா இந்த விவகாரம் குறித்து கலைஞர் செய்திகள், சன் செய்திகள், அப்புறமா நியூஸ் செவன் தமிழ் இவங்க இந்த செய்தி குறித்து ஒரு நியூஸ் கார்டு கூட போடவே இல்லை, செய்தியாவே போடல. இதெல்லாம் போக தமிழகத்துல பெண்ணியம் பேசுறவங்க, பெண்கள் சுதந்திரம் பற்றி பேசுறவங்க, இவங்க யாருமே இந்த விவகாரம் குறித்து வாயை திறந்து பேசல. ஒருத்தவங்க கூட ஒரு கருத்தையும் பேசவே இல்லை. உண்மையிலே இது மாதிரிலாம் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாமெல்லாம் சேஃபா தான் இருக்கோமா அப்படின்ற கேள்வி அடிக்கடி வரதான் செய்யுது. இது மாதிரிலாம் நடக்காம இருக்கிறதுக்கு தமிழக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த இரும்பு கரம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க போச்சு அந்த இரும்பு கரம்னு தெரியல. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் கடுமையான தண்டனைகள் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. முதலமைச்சரே இப்படி சொல்லியிருக்கும் பொழுது, ஆனா பாருங்க இது மாதிரிலாம் இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் ஒரு புது பூதத்தை கிளப்பி விட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம நேத்து ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். அதுல இந்த பத்திரிகையாளருடைய செல்போன்ஸை காவல்துறை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்தான விசாரணைக்காக பறிமுதல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நாம் அதுல பார்த்திருந்தோம். அதெல்லாம் உண்மைதான் போல. ஏன்னா இப்போ வந்து அப்டேட்லாம் அதை தான் சொல்லுது. இதை கொஞ்சம் பாருங்க. பறிமுதல் செய்யப்பட்ட பத்திரிகையாளர் போன்கள்: ஒன் இந்தியா தலைமை ஆசிரியர் நெல்சன் ஜேவியர், தந்தி டிவி செய்தியாளர் ராஜா, புதிய தலைமுறை அன்பரசன். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற பாலியல் குற்றம் தொடர்பான முதல் தகவல் அறிக்கை வெளியானது தொடர்பாக மேற்கண்ட செய்தியாளர்களின் செல்போன்களை காவல்துறை பறிமுதல் செய்து நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் கடந்துவிட்டது. சம்பந்தப்பட்ட செய்தி நிறுவனங்களோ பத்திரிகையாளர்களோ இதுவரை இது குறித்து செய்தி கூட வெளியிட மறுக்கிறார்கள். பத்திரிகை சுதந்திரத்திற்காகவும் கருத்து சுதந்திரத்திற்காகவும் பத்திரிகையாளர் பாதுகாப்புக்காகவுமே நாங்கள் உயிர் வாழ்கிறோம் என்று கூறி சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் ஏன் இது குறித்து பேச மறுக்கிறார்கள்? சீமான் செய்தியாளர் சந்திப்பில் தவறவிட்ட வார்த்தைக்காக கடும் கண்டனத்தை வெளியிட்ட பத்திரிகையாளர் மன்றம் பத்திரிகை சுதந்திரத்தின் வேரின் மீது தாக்குதல் தொடுக்கும் செல்போன் பறிமுதல் நடவடிக்கை குறித்து வாய் திறக்க மறுப்பது ஏன்? வெற்றி பெற்றது நீதிக்கான கூட்டணியா திமுக ஆதரவு கூட்டணியா அப்படின்ற மாதிரி நம்முடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் அவர்கள் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. இந்த விஷயம் வைரலா போகுது, எல்லாருமே இதை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சென்னை பிரஸ் கிளப்ல இருந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அதையும் போடுறேன் பாருங்க. விசாரணை என்ற பெயரில் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்யும் காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழுவின் நடவடிக்கையை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்ற மாதிரி போட்டுட்டு ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கையும் போட்டிருக்காங்க. அதுல பெருசா ஒண்ணு இல்லைங்க, இது மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் பண்றது தப்பு, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, இது பேச்சு சுதந்திரத்திற்கு எதிரானது, இது பத்திரிகையாளர்கள் சுதந்திரத்திற்கு எதிரானது அப்படின்ற மாதிரி அவ்வளோ எழுதியிருக்கானுங்க. கடைசியில பாத்தீங்கன்னா பத்திரிகையாளரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன் மற்றும் இதர கருவிகளை உடனே திரும்ப வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ செல்போன் மட்டும் கிடையாது, இன்னும் சில கேஜெட்ஸ் எல்லாம் கைப்பற்றியிருக்காங்க போல.
பார்ப்போம் இந்த விவகாரம் என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் ஆல்சோ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வேற இப்போ ஒரு விஷயத்தை கிளப்பியிருக்காரு இல்லையா, இந்த ஞானசேகரன் யார் யார் கூட எல்லாம் போன் பேசியிருக்கான், அந்த ஒரு வருஷம் டீட்டெயில்ஸ் ஒட்டுமொத்தமா என்கிட்ட இருக்கு, காவல்துறையே வெளியிடலைன்னா நான் அதை வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா. பார்ப்போம் அதுவும் என்னவா ஆக போகுதுன்றதை பார்ப்போம். ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. வகுப்பறைக்குள் மனித கழிவு வீச்சு. திருப்பூர்ல பல்லடம் அருகே அரசு பள்ளியின் வகுப்பறைக்குள் மனித கழிவு வீசி சென்ற அடையாளம் தெரியாத நபர்கள். வகுப்பறைக்குள் மனித கழிவு வீசியது யார் என பல்லடம் டிஎஸ்பி தலைமையில் காவல்துறையினர் தீவிர விசாரணை. திமுகவினரை நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க போல. பாருங்க, நாளுக்கு நாள் இது மாதிரியான அட்டூழியங்கள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. எவ்வளோ விஷயங்கள், எவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. அடுத்ததாக இதை பாருங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் ஆ ராசா. வக்ஃபு வாரிய தீர்த்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடர்வோம். நாற்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வக்ஃபு வாரிய சொத்துக்கள் அரசிடம் செல்லும் அபாயம். திமுக எம்பி ஆ ராசா. ஓ, நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் வக்ஃபு ப்ராப்பர்ட்டி கவர்மெண்ட்டுக்கு போமா? சூப்பர்ல. சோ கண்டிப்பா இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா வந்தே ஆகணும். என்ன வந்தே ஆகணும், அதான் வந்துடுச்சே. கடைசியாக இந்த நியூஸ் கார்டை பாருங்க. இந்த கம்யூனிஸ்ட்காரங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு சில பேஜஸ்லாம் ரன் பண்றாங்க. அதுல ஒரு பேஜ் தான் தி அப்படின்னு சொல்ற ஒரு பேஜ். அதுல வந்த நியூஸ் கார்டு தான் இது. எடை போட்டு விற்கப்படும் தேங்காய். சென்னையில் ஒரு கிலோ தேங்காயின் விலை ரூபாய் நூறு என்ற அளவிற்கு அதிகரித்துள்ளது. சில்லறை கடைகளிலும் எடை போட்டு விற்கப்படுவதால் மக்கள் அதிர்ச்சி. அதிர்ச்சியை கூட பாருங்களேன், அர்த்திச்சின்னு எழுதி வச்சிருக்கானுங்க. இந்த நாலு வருஷமா தேங்காவுடைய விலையானது பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இது மாதிரிதான் இருந்திருக்கு. ரொம்ப பெரிய தேங்காய்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும். பட் இப்ப பாத்தீங்கன்னா இந்த அளவு இந்த விலையானது உச்சத்தை தொட்டு இருக்கு. இல்ல இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவலி என்னன்னா, இப்போ ஜிஎஸ்டி வரியால தான் இத மாதிரி தேங்காவுடைய விலை உயர்ந்திருக்கு, மத்திய அரசால தான் இது மாதிரி தேங்காவுடைய விலை உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் முட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா தேங்காவுக்கு ஜிஎஸ்டியே இல்லை. உண்மையாலேயே இந்த காமெடி பேச கம்யூனிஸ்டுகளை நினைச்சா கஷ்டமா இருக்கு. இதுக்கெல்லாம் இப்படிதான் அவனுக்கு முட்டு கொடுக்க போறானுங்களோ. இருக்கிற பிரச்சனையில இது ஒரு புது பிரச்சனை வேற. ஸோ அதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.